என்னாச்சுப்பா உனக்கு?
ஐயோ இல்லை பிரியா, ஜாப் சரியே இல்லை. அதான் வேற ஒரு ஜாப் ஒன்று போகலாம், இல்லாட்டி வீட்டு வேலைகளும் செஞ்சு கேளாது தானே, அதான் பார்த்துட்ருக்கேன்.
நீ எதுவும் ட்ரை பண்ணுறியா ஜாப்?
பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன் உனக்கு எதுவும் தெரியுமா?
ஏய், நான் காலையில் தான் இப்போ பார்த்தேன். இந்த ஃபோனில் லிங்க் ஒன்று வந்துருந்துச்சு. ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபேமஸான கம்பெனி ஒன்று தான்.
ஆ,
இரு, நான் உனக்கு அதை அனுப்பி விடுறேன்.
அனுப்பி விட, நான் பார்க்குறேன்.
அவங்க வந்து ஹெச்ஆருக்கு தான் கேட்குறாங்க.
நான் வீட்டுக்கு போயிட்டு ஒருக்கா பார்க்குறேன் என்னான்ட்டு.
பாரு. ஆ சரி, இப்படி தான்.
ஓகே
இதுக்காக இவ்வளோ சோகமெல்லாம் இருக்காத நீ.
சரி, thank you Priya.
சரியா?
நான் போய் பார்க்குறேனே, பார்த்துட்டு சொல்கிறேன் உனக்கு எப்படின்ட்டு.
சரி சரி. ஆஹா, ஓகேப்பா. Okay, bye bye.
Okay, bye bye bye.
Call அனுதா. Okay, bye bye.
Okay, bye bye. Hello.
Hello Swathi, சொல்லுப்பா.
ஹலோ பிரியா, நீ என்ன லிங்க் ஒன்று கொடுத்த தானே, நல்ல வேலை ஒன்று நடந்துச்சாப்பா.
ஏன், என்னாச்சு?
இல்லை, நான் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போனேன். போனோன்னே டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டேன்.
சரி
கொடுத்ததுக்கு பிறகு அவங்க கண்டாக்ட் பர்சன் ஒன்று என்னைய கண்டாக்ட் பண்ணாங்க. கண்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, இப்படி இந்த ஜாப்புக்கு டிமாண்ட் கூட, அதனால் நீங்கள் 5000 ஒன்று போடுங்க, போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கிடச்சிரும், வந்து ஷுவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
சரி.
நானும் நீ என்ன ஏதுன்னு பார்க்காம 5000 ஒன்று போட்டேன். போட்டுட்டு திருப்பி அந்த நம்பருக்கு கால் பண்ணக்குள்ளே ஆன்சரும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா. அப்பா.
ஐயோ சுவாதி, அது வந்து வாட்ஸ்அப்பில் வந்த லிங்க் ஒன்று. அதை வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க, நல்ல நம்பிக்கையான இடம்னு சொல்லி தான்.
ம்,
ஸோ எனக்கு தெரியாதப்பா, நீ அன்றைக்கி கொஞ்சம் அப்செட்டில் இருக்கேன், நான் உனக்கு அனுப்பி விட்டேன்.
சரி சரி, பரவாயில்ல. இப்போ என்ன தான் செய்கிறது?
வணக்கம். நாங்கள் இன்று பார்க்க போவது என்னவென்றால், போலியான லிங்க் அல்லது இணையதளத்தை எவ்வாறு நாங்கள் அடையாளம் கண்டுகொள்வது. பொதுவாக சொல்லப்போனால் இந்த போலியான லிங்க் அல்லது இணையதளம் என்பது உங்களுக்கு பல வழிகளில் பல விதங்களில் கிடைக்கக்கூடியதாக இருக்கலாம். உதாரணமாக சொல்லப்போனால் உங்களுடைய தொலைபேசிக்கு SMS மூலமாக வரலாம், அல்லது உங்களுடைய மின்னஞ்சல் ஜிமெயிலோ இமெயிலோ இருக்கலாம். அவற்றுக்கு கூட இந்த லிங்க் என்று அந்த அவர்கள் போலியான அந்த இணையதள லிங்கை அனுப்பலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் போல அது வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், முகப்புத்தமாக இருக்கலாம், அதாவது facebook காக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது சோஷியல் மீடியா கூட இருக்கலாம். இவற்றின் மூலமாகவும் இந்த லிங்க் என்பது வந்து உங்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. பொதுவாக சொல்லப்போனால் இந்த லிங்க் பொதுவாக உங்களை குறிவைப்பது இந்த தனிப்பட்ட தரவுகளை, அதாவது தனிப்பட்ட தரவுகள் என்று சொல்லும் பொழுது அது பொன்னான ஒரு விடயம். இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு பெருமதி வாய்ந்த விடயமாகவே கருதப்படுது பணத்தை விட. ஆகவே இந்த தனிப்பட்ட தரவுகளை அவர்கள் உங்களிடமிருந்து எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது சம்பந்தமாகத்தான் பல உக்திகளை கைக்கொண்டு இந்த போலியான இணையதளமாக இருக்கலாம், லிங்காக இருக்கலாம், இந்த விடயங்களில் அவர்கள் உங்களை சூறையாட முயல்வார்கள். ஆகவே இவ்வாறான லிங்க் வரும் பொழுது நீங்கள் என்ன விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது ஒரு முக்கியமான காரணியாகும். அதாவது இந்த லிங்க் என்று சொல்லும் பொழுது அதில் அதாவது சொல்லுவார்கள் HTTPS என்றது இருக்கிறதா, அதாவது S என்ற அந்த அடையாளம் இருக்கிறதா என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த லிங்க் வரும் பொழுது அது சரியான ஒரு குறிப்பிட்ட அந்த நிறுவனத்திடம் இருந்து தான் வருகிறதா என்பதையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால் facebook என்று சொல்லும் பொழுது அதில் BOOK என்றதுக்கு பதிலாக அந்த OOவை மாற்றி 2 பூஜ்ஜியங்களை போட்டு அது போலியான லிங்காக கூட அனுப்பலாம். ஆகவே இவ்வாறான பல ட்ரிக்குகள், நுட்பங்களை இவர்கள் கைக்கொண்டு உங்களுடைய தரவுகளை சூறையாட முறைவார்கள். இவ்வாறு அவர்கள் முனையும் போது நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதோடு மிக முக்கியமான விடயம் ஒன்றுதான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட தரவுகளை அவர்கள் எவ்வாறு சூறையாடுவது. பொதுவாக உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு என்று கூட சொல்லலாம் இணையதளத்தில், அது லிங்கில். இல்லைனா உங்களுக்கு ஒரு பெருமதி வாய்ந்த பரிசு தொகை வந்திருக்கிறது, இல்லை என்றால் உங்களுடைய ஏதாவது வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வந்திருக்கின்றது. இவ்வாறு பல நுட்பங்களை கை கொண்டு உங்களை அந்த லிங்கை கிளிக் செய்ய அவர்கள் முயற்சிப்பார்கள். இவ்வாறு கிளிக் செய்வதன் மூலம் இரண்டு விடயங்கள் பொதுவாக உங்களிடமிருந்து பறிபோக வாய்ப்புகள் இருக்கிறது. முதலாவது தனிப்பட்ட தரவுகள். அதில் உங்களுடைய உதாரணமாக சொல்ல போனால் ஒரு வேலை சம்பந்தமாக வாய்ப்பு தருவோம் என்று சொல்லி ஒரு போலியான லிங்கை அனுப்பி அதன் மூலம் உங்களுடைய பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், உங்களுடைய சிவியாக இருக்கலாம், டிரைவிங் லைசனாக இருக்கலாம், பல அந்த தனிப்பட்ட தரவுகளை அவர்கள் சூறையாடுவார்கள். அதே போன்று தான் முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டிய விடயம் உங்களுடைய வங்கி கடன் அட்டை அல்லது செலவட்டை, அதாவது கிரெடிட் கார்டு சம்பந்தமாக அந்த தரவுகளை அவர்கள் அதில் உட்செலுத்துமாறு கூறுவது. இவ்வாறு நீங்கள் உட்செலுத்தும் போது உங்களுடைய முழுமையான அந்த வங்கி கணக்கில் இருக்கின்ற அந்த கணக்குகள் அவர்கள் ஹேக்கர்ஸ் கைக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே இது எவ்வளவு பாரதூரமான ஒரு விடயம் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வாறான விடயங்களிலிருந்து நாங்கள் பாதுகாப்பது எப்படி என்றால், உங்களுடைய அந்த வாட்ஸ்அப்புக்கோ மெயிலுக்கோ இல்லைனா வேறு SMS குறுஞ்செய்தி மூலமாக வருகின்ற அந்த லிங்குகளை நீங்கள் சரியாக உன்னிப்பாக அவதானத்துடன் பார்த்தே அதை செயற்படுத்த வேண்டும். பொதுவாக ஒஃபிஷியல் சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் அந்த குறிப்பிட்ட அந்த தாவல்களோ பணம் செலுத்துவதாக இருந்தாலோ அதை சரியாக ஒன்றல்ல இரண்டல்ல பல முறை நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணி பிறகுதான் இவ்வாறான விடயங்களை நீங்கள் அதில் வழங்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் மற்றும் பணம் ஹேக்கர்ஸ் கைக்கு, அதாவது மோசடிக்காரர்களின் கைக்கு போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே இந்த லிங்க் என்று சம்பந்தமாக சொல்லும் பொழுது உங்களுடைய கணக்கு சம்பந்தமான அந்த அறிக்கை உங்களுடைய பேங்க் ஆப்னூடாக பார்க்கலாம், இல்லை என்றால் வங்கி கணக்கு ஸ்டேட்மெண்ட் என்று சொல்வார்கள். அதன் மூலம் நீங்கள் ஒவ்வொரு மாதமோ 2 கிழமைக்கு ஒரு முறையோ நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதில் அந்த குறிப்பிட்ட நீங்கள் ஏதாவது பேர்ச்சஸ் பண்ணும், அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்க முற்பட்டிருந்தால் அந்த குறிப்பிட்ட தொகை பணம் தான் அதில் குறைந்து இருக்கிறதா, இல்லை என்றால் அதுக்கு மேலாக ஏதாவது தொகை உங்கள் கணக்கிலிருந்து அறவிடப்பட்டிருக்கிறதா, அதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். ஆகவே இவ்வாறான பல செயற்பாடுகளை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் கணக்கு மற்றும் தனிப்பட்ட தரவுகளை பாதுகாப்பதற்கு ஒரு சிறந்த உக்தியாக நாங்கள் சொல்லலாம்.